இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை மையமாக கொண்டு தவெக தலைவர் விஜய் தனது தேர்தல் சுற்றுப்பயண பிரச்சாரத்தை நாளை திருச்சியில் தொடங்கி டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி வரை தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் மேற்கொள்ள இருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சிவராமனிடம் கேட்கலாம். சிவராமன், வணக்கம். விஜயின் சுற்றுப்பயணம் நாளை எத்தனை மணிக்கு தொடங்குகிறது? என்னென்ன நிபந்தனைகள் விதிக்கப்பட்டுள்ளன?
வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான தேர்தல் பரப்புரையை நாளைய தினம் திருச்சியில் வந்து பார்த்தோமேனால் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்கள் துவங்குகிறார். முதலில் அவர் சென்னையிலிருந்து திருச்சிக்கு கார் மூலம் பயணப்படுவதாக இருந்தது. ஆனால் அவருடைய அந்த பயண திட்டத்தின் முழு விவரமும் தற்பொழுது வெளியாகி இருப்பதனால் அவர் சென்னை விமான நிலையத்திலிருந்து திருச்சிக்கு தனி விமானம் மூலம் செல்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்காக தற்பொழுது அவருக்கான அந்த தனி விமானம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. நாளைய தினம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினோரு மணி வரை அவர் இந்த திருச்சியில் பிரச்சாரம் செய்ய இருக்கிறார். இதற்காக பார்த்தோமென்றால் டிவிஎஸ் டோல்கட்டிலிருந்து திருச்சி மரக்கடை பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் எம்ஜிஆர் சிலை இருக்கிறது. அங்கு அவர் பிரச்சாரம் செய்வதற்கு தற்பொழுது திருச்சி மாவட்ட காவல்துறையானது அனுமதி வழங்கியிருக்கிறது. அதே போன்று பெரம்பலூர் மாவட்ட காவல்துறையும் தற்பொழுது கடைசி நேரத்தில் வந்து அனுமதி அளித்திருக்கிறது. ஆனால் தற்பொழுது வரை அரியலூர் மாவட்ட காவல்துறை சார்பில் அனுமதியானது வழங்கப்படவில்லை. அவர்கள் பார்த்தோமெனால் ரவுண்டானாவில் இருக்கக்கூடிய அண்ணா சிலை அருகே அவர்கள் பிரச்சாரம் செய்வதற்கு தற்பொழுது காவல்துறையிடம் அனுமதி கேட்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் புறவழி சாலையிலிருந்து ஆட்சியர் அலுவலகம் வரை இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் பிரச்சாரம் செய்வதற்கு அனுமதி தருவதாக அவர்கள் தரப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. தற்பொழுது வரை அரியலூர் மாவட்டத்தில் பிரச்சாரம் செய்வதற்கான அனுமதி வழங்கப்படவில்லை. ஒருவேளை இன்று மதியம் வந்து அதற்கான அனுமதி வழங்கப்படும் என தற்பொழுது தகவலானது வெளியாகி இருக்கிறது. தற்பொழுது திருச்சியில் பிரச்சாரம் செய்வதற்கான அந்த பின்னணி என்ன என்று பார்த்தோமேனால், திருச்சி வந்து பார்த்தோமேனால் மத்திய பகுதியாக இருக்கிறது. திருச்சியில் மாநாடு நடத்தினால் அந்த கட்சி வந்து வெற்றி பெறலாம் என்பது கடந்த கால வரலாறு. குறிப்பாக திருச்சி திருப்புமுனையை தரும் என்று கடந்த காலங்களில் முன்னாள் திமுக தலைவர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் கூட தெரிவித்திருக்கிறார். அதே போன்ற பல்வேறு கட்சிகளுமே திருச்சியிலிருந்து தங்களுடைய பிரச்சாரத்தை ஆரம்பிப்பது வழக்கம். தற்பொழுது தவெக தலைவர் விஜய் அவர்களும் திருச்சி மத்திய பகுதியிலிருந்து பிரச்சாரம் செய்வதற்கு திட்டமிட்டிருக்கிறார். குறிப்பாக அவர் திருச்சி கிழக்கு பகுதியில் போட்டியிடலாம் என எதிர்பார்க்கப்படக்கூடிய சூழலில் அவர் திருச்சியை தேர்ந்தெடுத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. திருச்சியில் ஆரம்பிக்கக்கூடிய பிரச்சாரம் மதுரையில் நிறைவடையக்கூடிய வகையில் அவருடைய இந்த பிரச்சாரம் திட்டமானது வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று ஒவ்வொரு சனிக்கிழமையிலும் அவருடைய பிரச்சாரம் இருக்கும். ஒரு சனிக்கிழமை எடுத்துக்கொண்டோமென்றால் மூன்று முதல் நான்கு மாவட்டங்கள் வரை அவர் பிரச்சாரம் செய்யக்கூடிய வகையில் அவருடைய பிரச்சார பயண திட்டம் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. நாளைய தினம் விஜய் என்ன பேச இருக்கிறார் என்பதுதான் தற்பொழுது தவெக தொண்டர்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது.
எத்தனை மாவட்டங்களுக்கு விஜய் செல்கிறார்? தொகுதி வாரியாக விஜய் மக்களை சந்திக்காதது ஏன்?
தற்பொழுது முதல் கட்டமாக அவர் பார்த்தோமேனால் ஒவ்வொரு சனிக்கிழமை என்று தற்பொழுது பயணத்திட்டம் வகுக்கப்பட்டு இருக்கிறது. மொத்தம் பதினைந்து சனிக்கிழமைகளில் அவர் மக்களை சந்திக்க இருக்கிறார். ஒரே ஒரு ஞாயிற்றுக்கிழமை மட்டும் வந்து பயணத்திட்டம் வகுக்கப்பட்டு இருக்கிறது. இதில் கோவை, திருப்பூர், நீலகிரி உள்ளிட்ட மாவட்டங்கள் பெரிய மாவட்டங்கள் என்பதனால் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த பயணத்திட்டங்கள் வகுக்கப்பட்டிருக்கிறது. மற்ற மாவட்டங்களை பொறுத்தவரை சனிக்கிழமை மட்டுமே இந்த பயணத்திட்டம் வகுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அனைத்து நாட்களிலுமே மக்களை சந்திக்க வேண்டும் என்றும் தற்பொழுது பல்வேறு எதிர்க்கட்சிகளும் ஆளும் கட்சியும் குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கக்கூடிய நிலையில் சனிக்கிழமையை மட்டும் விஜய் அவர்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறார். இதில் பள்ளி மற்றும் கல்லூரி செல்லக்கூடிய அந்த மாணவர்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டு விடக்கூடாது, போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக தற்பொழுது அவர் இந்த பயண திட்டத்தை வடிவமைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனாலுமே கூட எதிர்க்கட்சிகளின் சார்பில் விஜய் அவர்களுக்கு தற்பொழுது வீக்கெண்ட் பாலிட்டிஷியன் என்ற அந்த பெயர் கொடுக்கப்பட்டு தொடர்ந்து அவர் விமர்சனத்துக்கு உள்ளாகி வருவது குறிப்பிடத்தக்கது. நாளைய தினம் திருச்சியில் இந்த பயணம் ஆரம்பிக்க இருக்கிறது. அவருடைய உரை எவ்வாறு இருக்கும் என்பதும் எதிர்பார்ப்புக்கு உள்ளாகி இருக்கிறது. இந்த நிலையில் தற்பொழுது விஜய் அவர்களுடைய பிரச்சாரத்திற்கான லட்சணையானது வெளியிடப்பட்டிருக்கிறது. உங்க விஜய் நான் வரேன், அதுபோன்று வெற்றி பேரணியில் தமிழ்நாடு உள்ளிட்ட வாசகங்கள் அடங்கிய அந்த லட்சணையானது தற்பொழுது லோகோ வெளியிடப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. விஜய் அவர்கள் பிரச்சாரம் செய்யக்கூடிய வாகனம் தற்பொழுது பனையூரில் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறது. வாகனம் இன்று மதியம் அல்லது இன்று மாலைக்கு பின்பு அவ அந்த வாகனமானது திருச்சிக்கு எல்ல எடுத்து செல்லப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தனி விமானத்தில் செல்லக்கூடிய விஜய் அவர்கள் அங்கிருந்து கார் மூலம் பயணப்பட்டு அந்த வாகனம் மூலம் பிரச்சாரம் செய்வதற்கான ஏற்பாடுகள் தற்பொழுது தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறது.
இது வேட்டையாட வரும் சிங்கம் அல்ல, வேடிக்கை காட்ட வரும் சிங்கம் என்று சீமான் விமர்சனம் செய்துள்ளதன் பின்னணி என்ன?
குறிப்பாக கட்சி துவங்கியதற்கு முன்பு வந்து பார்த்தோமேனால் என்னுடைய தம்பி விஜய் என்று தொடர்ந்து சீமான் அவர்கள் பொதுவெளியில் தெரிவித்து வந்த நிலையில் கட்சி துவங்கியதற்கு பிறகு தமிழ் தேசியம் ஒரு கண் என்று சொன்னால் திராவிட மற்றொரு கண் என்று விஜய் அவர்கள் வெளிப்படையாகவே அவர் தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தற்பொழுது தமிழக வெற்றி கழகம் இளைஞர் வாக்குகளை குறிவைப்பதனால் தற்பொழுது நாம் தமிழர் கட்சி கடுமையான எதிர்ப்புகளை தவெகவை நோக்கி வந்து விமர்சித்து வருகிறார்கள். திமுக கூட இது அளவுக்கு கடுமையான எதிர்ப்புகளை தெரிவிக்கவில்லை. ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு தற்பொழுது பிரதான எதிர்க்கட்சி என்று எதிரி என்று சொன்னோம்னால் தற்பொழுது தமிழக வெற்றி கழகமாகத்தான் அவர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். திமுகவை விம் தற்பொழுதைய காலகட்டங்களில் திமுகவை அந்த அளவுக்கு கடுமையாக விமர்சிக்கவில்லை. ஆனால் கடந்த சில நாட்களாகவே பார்த்தோமேனால் நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை தமிழக வெற்றி கழகத்தையும் விஜய் அவர்களையும் கடுமையாக விமர்சனங்களை செய்து வருகிறார்கள்.
பத்து நிமிடம் தான் அவர்கள் அனுமதி கேட்டிருந்தார்கள். ஆனால் அரசு தரப்பில் பதினைந்து நிமிடங்கள் அனுமதியானது அளிக்கப்பட்டிருக்கிறது. ஐந்து நிமிடம் அதிகமாகத்தான் அனுமதி அளிக்கப்பட்டிருக்கிறது என்றும் தற்பொழுது அவர் சீமான் வந்து பார்த்தோமேனால் விஜயை நோக்கி கடுமையான விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார். இதற்கு பின்னணி என்ன என்று பார்த்தோமேனால் தமிழக வெற்றி கழகத்தின் வாக்கு வங்கி என்று பார்த்தோமேனால் இளைஞர்களுடைய வாக்கு தான். குறிப்பாக பதினெட்டு வயதிலிருந்து முப்பத்தி ஐந்து வயதிலிருந்து நாற்பது வயதுக்குள் இருக்கக்கூடிய இந்த வாக்குகளைத்தான் தமிழக வெற்றி கழகம் குறிவைக்கிறது. அதே இளைஞர்கள் வாக்கு தான் நாம் தமிழர் கட்சிக்கும் போகும் என்று எதிர்பார்க்கப்படுவதனால் தற்பொழுது நாம் தமிழர் கட்சி கடுமையான விமர்சனத்தை விஜயை நோக்கி வைப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் நாளைய தினம் விஜய் அவர்களுடைய உரை என்னவாக இருக்கும்? அவருடைய உரையில் திமுகவையும் திமுக அரசை கண்டித்து மட்டுமே இருக்குமா அல்லது நாம் தமிழர் கட்சி, பாஜக உள்ளிட்ட பிரதான கட்சிகளை நோக்கி இருக்குமா என்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. அதே போன்று திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிரதான பிரச்சனைகள், உள்ளூர் மாவட்ட பிரச்சனைகளை கையில் எடுப்பார். குறிப்பாக விவசாயிகள் சந்தித்து வரக்கூடிய பிரச்சனைகளை முன்னெடுத்து அவர் பேசுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த வாரம் பார்த்தோமேனால் தஞ்சாவூர் உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களுக்கு அவர் பிரயாணம் செய்ய இருக்கிறார். ஆனால் நாளை துவங்கக்கூடிய பிரச்சாரம் பல்வேறு தரப்பினருக்கும் எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தியிருக்கிறது. அதே போன்று விஜய் மாநாட்டில் அந்த ரேம்ப்களில் ஏறி தொண்டர்கள் வந்து வந்து ஏறியதனால் பிரச்சனைகள் ஏற்பட்டது. அதே போன்ற ஒரு பிரச்சனை இந்த முறை ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக அவருடைய வாகனங்களை சுற்றி பார்த்தோமேனால் பாதுகாப்பு வளையங்களும் வைக்கப்பட்டிருக்கிறது. எந்த ஒரு தொண்டரும் ஆர்வ மிகுதியில் பிரச்சார வாகனத்தில் ஏறிவிடக்கூடாது என்பதற்காக வாக அந்த பஸ்ஸை சுற்றி பார்த்தோமேனால் தடுப்பு வேலிகளும் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று பவுன்சர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவார்கள் என்றும் தற்பொழுது சொல்லப்பட்டிருக்கிறது. விஜய் அவர்கள் நாளைய தினம் திருச்சி வர இருக்கிறதுனால் தற்பொழுது திருச்சி கிழக்கு பகுதியில் பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. அதே போன்று பட்டாசு வெடிக்கக்கூடாது, அவரை வரவேற்கக்கூடாது என்றும் காவல்துறையினர் கடுமையான நிபந்தனைகளை விதித்திருக்கிறார்கள். ஒருவேளை அதை மீறினால் பிரச்சாரம் பாதியிலே நிறுத்தப்படும் என்றும் தற்பொழுது தமிழக வெற்றி கழகத்திற்கு காவல்துறையினர் எச்சரிக்கையும் கொடுத்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. விஜய் அவர்களுடைய உரை எவ்வாறு இருக்கும் என்றுதான் நாம் நாளைய தினம் பார்க்க வேண்டியிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி சிவராமன்.